Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி காலையிலேயே வந்து வேக வேகமாக அன்னைக்கு வந்து இந்த ரோ ஃபுல்லாக எடுத்துட்டு கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி இந்த மாதிரி வச்சேன் இல்லையா, 3 ரோ. அதே மாதிரி இப்போ மார்னிங் வந்து இந்த 3 ரோ கம்ப்ளீட்டாக எடுத்துகிட்டு வேறு மாதிரி வச்சுருக்கேன். அதாவது இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக எடுத்து எடுத்து இந்த மாதிரி வேறு மாதிரி பொசிஷனில் இப்போ இப்படி இருந்தது, இந்த வாக்கில் இருந்தது, அதை இந்த வாக்கில் வச்சுருக்கோம். ஸோ அப்படி வைக்கிறதுனால நான் வீட்லேயுமே பொருட்கள் எல்லாமே அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டே இருப்பேன். அப்பப்போ டைம் கிடைக்கும் போதெல்லாம் கம்ப்ளீட்டாக வீடையே வேறு மாதிரி. அதனால என்னென்னா மனசுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கும். புதுசாக ஒரு தோட்டத்தில் இருந்த மாதிரி, புது தோட்டம் மாதிரி, புது வீடு மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். அது ஒன்று. ரெண்டாவது, டஸ்ட்டு வந்து ஒரே இடத்துல திங்ஸ் இருந்து நம்ம எடுக்காமல் இருந்தோம்னா டஸ்ட்டு அதில் படிஞ்சிக்கிட்டே இருக்கும். அது வந்து வீட்டுக்கும் நல்லதில்லை, இங்கே தோட்டத்துக்குமே வந்து டஸ்ட்டு படிஞ்சு தண்ணி பட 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 அது லீக்கேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ கம்ப்ளீட்டாக எடுத்து எடுத்து முடிஞ்ச வரைக்கும் பண்ணால் அது நமக்கு மே மாதம் டெய்லி ஒரு நாள் வேலை பார்க்க, மறுநாள் ரெஸ்ட் எடுக்க, மறுநாள் வேலை பார்க்க. இப்போ இன்றைக்கி இதோட இதை